எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நெஞ்சு விடு தூதுல என்ன பாடல் அப்படின்னா தசாங்கம் அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இதுவரை இறைவனது புகழை பேசிய உமாபதி சிவம் இப்போது அவனது பெருமையினை 10 உறுப்புகள் கொண்ட தசாங்கம் என்னும் பாட்டியலில் வைத்து சொல்கிறாங்க. அப்போ இதுவரை இறைவனுடைய புகழை பேசி வந்த உமாபதி சிவம் இப்போது இறைவனுடைய பெருமையினை 10 உறுப்புகள் கொண்ட தசாங்கம் என்னும் அந்த பாட்டியலில் வச்சு நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இந்த 10 உறுப்புகள் அப்படின்னு சொல்லும்போது எதெல்லாம் அப்படின்னா, இந்த மலை, நதி, நாடு, ஊர், மாலை, அப்புறம் குதிரை, யானை, கொடி, முரசு, ஆணை அப்படிங்கிறதெல்லாம் இந்த 10 உறுப்புகள் அப்படின்னு இறைவனுடைய 10 உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க, உறுப்புகள்னு. அப்போ இந்த அரசனுக்குரிய இந்த 10 உறுப்புகளை எப்படி ஒரு அரசனுக்கு 10 உறுப்புகள் எது, அது எப்படி இந்த 10 விஷயங்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அவன் அந்த நாட்டினுடைய மலை, நதி, நாடு, ஊர், மாலை, குதிரை, யானை, கொடி, முரசு, ஆணை அப்படிலாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த அரசனுக்குரிய இந்த 10 உறுப்புகளை பேரரசனாகிய சிவபெருமான் மீது ஏற்றி பாடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எப்படி ஒரு அரசனுக்கு 10 உறுப்புகள்னு சொல்லி இதெல்லாம் சொல்கிறாங்களோ, இந்த 10 உறுப்புகளை பேரரசனாகி நம்முடைய சிவபெருமான் மீது அவங்க ஏற்றி பாடுறாங்க. அப்போ அவன் இறைவனுடைய அந்த முதல் உறுப்பாகிய மலை குறித்து இங்கே சொல்கிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பாசம் பலவும் கடந்து பரிந்து அருள் சேர் பண்பால் குளவி விளங்கும் குணக்குன்றோன் அப்படின்னு பாடல் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஆணவம், கண்மம், மாயை என்னும் இந்த பாசங்கள் பலவற்றையும் இயல்பாகவே கடந்து நின்று, இந்த மும்மலங்களையுமே இயல்பாகவே கடந்து நின்று உயிர்களிடத்தில் உள்ள அந்த பெருங்கருணை காரணமாக தன்னுடைய எண் குணங்களுள் ஒரு குணமாகிய அந்த பேரருள் உடைமை அப்படிங்கிற அந்த பண்பை கொண்டு இந்த உயிர்களோடு ஒன்றாய் வேறாய் உடனாய் நின்று உயிருக்கு உதவி உயிரினுடைய அறிவு இச்சை செயல்களை விளங்கச் செய்யும் அந்த குணக்குன்றினை உடையவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உயிர்களிடத்து அவனுக்கு தான் உயிர்களிடத்தில் உள்ள இந்த பெருங்கருணை காரணமாக தன்னுடைய குணங்களில் என் குணங்களில் ஒன்றாகிய அந்த பேரருள் உடைமை அப்படிங்கிற அந்த பண்பை கொண்டு அந்த உயிர்களோடு ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் நின்று அந்த உயிருக்கு உதவி செய்து உயிரினுடைய அறிவு இச்சை செயல்களை விளங்கச் செய்யும் குணக்குன்றினை உடையவன் இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல குணக்குன்று அப்படின்னு சொல்கிறது இந்த பேரருள் உடைமை ஆகிய அந்த பெரிதும் உயர்ந்த அந்த மலையை குறிப்பதாக இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அவனுடைய அந்த ஒரு பேரருள் உடைமை, அவனுடைய பேரருள், அதை தான் இங்கே வந்து உயர்ந்த மலையை குறிப்பதாக இங்கே வந்து நமக்கு எடுத்துக்காட்டியிருக்காங்க. அப்போ இந்த பாசங்கள் அனைத்தையும் கடந்த உயிர்களிடத்தில் கொண்ட பிரிவினால், பாசங்கள் அனைத்தையும் கடந்த அந்த உயிர்களிடத்தில் கொண்ட அந்த பரிவினால், அப்போ அந்த பாசங்கள் அனைத்தையும் கடந்த அந்த உயிர்களிடத்தில் கொண்ட அந்த பரிவினால் அந்த அருள்மிக்க அதனால் உயர்ந்த பண்புகளை கொண்டுள்ள சிவஞானம் பெற்ற அந்த ஆன்மாக்களில் மனதில் விளங்கி நிற்கின்ற குணத்தை மலையாக கொண்டவன் இறைவன் அப்படின்னு அர்த்தம் சொல்கிறாங்க. அப்போது இந்த பாசங்கள் அனைத்தையுமே கடந்த அந்த உயிர்களிடத்தில், அவங்க தான் இப்போ மும்மலங்களையும் கடந்த உயிர்களிடத்தில் அந்த உயிர்களிடத்து கொண்ட அந்த ஒரு கருணையினால் அல்லது பரிவினால் அந்த அருள்மிக்கு அந்த அதனால் உயர்ந்த பண்புகளை கொண்டுள்ள அந்த சிவஞானம் பெற்ற அந்த ஆன்மாக்களில் மனதில் விளங்கி நிற்கின்ற குணத்தை அந்த மலையாக அவன் வந்து கொண்டவன் எம் இறைவன். அப்போ முன்பகுதிகள்லாம் வந்து தன்னுடைய குருவை வந்து சிவனாகவே கண்டு சிவபெருமானாம் இறைவனின் பெருமைகளை கூறிய உமாபதி சிவம் இந்த பகுதியிலிருந்து இறைவனுடைய தசாங்கம் என கூறப்படும் 10 உறுப்புகளின் பெருமைகளை பற்றி கூறுறாரு. அப்போ இப்பகுதியில் முதல் உறுப்பாகிய மலை, அதை பற்றி நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ இறைவனுடைய மலை அப்படிங்கும் போது ஞானம் பெற்ற அந்த ஆன்மாக்களினுடைய இருதயமான அந்த பொது வெளியில் விளங்கி நிற்கின்ற அந்த குணம், அதுதான் அங்கே மலையாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஞானம் பெற்ற ஞானிகளுடைய இருதயமான அந்த பொது வெளியில் விளங்கி நிற்கின்ற அந்த குணம், இறைவனுடைய குணம், அதுதான் வந்து மலையாக இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து நதி. அப்போ இறைவனுடைய அடுத்த உறுப்பு நதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் பெரிய பாடலாக இருக்கும் மாஸ்டர்ஸ். அதாவது 40லேருந்து கிட்டத்தட்ட 57வது பாடல் வரை இந்த நதியை பற்றி உள்ள விஷயங்களுக்கு உள்ள பாடலாக வந்து கொடுத்துருக்காங்க. நான் உங்களை வாசிக்கிறேன் மாஸ்டர். அதாவது செய்ய தரும செழுங்கிரியின் மீது இழிந்து வையம் பரவ மகிழ்ந்து எழுந்து அங்கு ஐயம் களவு பயம் காமம் கொலை கோபம் காதி அளவில் வினையெல்லாம் அழித்து இங்கு உளமகிழ தொம்மெனவே எங்கும் முழங்கி சுருதி பயில் செம்மை தரும் ஆகமங்கள் சேர்ந்து ஓடி மும்மலத்தின் காடு அடங்க வேர்பறித்து கல்விக்கரை கடந்து அங்கு ஓடுபல் பூதத்து உணர்வளித்து நீடு புகழ் மெய் வாய்க்கண் மூக்கு செவி என பெயர் பெற்ற ஐவாய வேட்கை அவா அகற்றிய நையும் இயல் வாக்கு பாதம் பாணி பாயுரு உபத்தம் பலவும் நீக்கி செறிந்து நிறைந்து ஓடி போக்கு அரிய பந்தம் எனும் சோலை பறித்து பரந்தலைக்கும் அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சிந்தி விழ மோதி அருள் நீர்மை ஓங்கி விரல் முக்குணமும் காதி ரோமம் எல்லாம் கை கலந்து சீத புலகம் அரும்ப புலன்மயக்கம் போக்கி விளைவில் புலன் முட்ட மேவி களபதன மாதர் மயக்கம் மறுத்து வளர்மண்டலத்தது சோதி ஒரு மூன்றினையும் சோதித்து நீதியினால் ஆதாரம் ஆறினும் சென்று ஆறி அடல் வாயுக்கள் மீதான பத்தும் மிக பரந்து காதி பிருத்திவி அப்பு தேயு வாயு ஆகாய உறுதி நிலம் ஐந்தும் ஓடி மறுயிலா நான்முகன் மால் ஈசன் மகேசன் நலம் சிறந்த தான்முகம் ஐந்தாம் சதாசிவமும் ஆனது ஒரு வந்து நாதம் கடந்து சுத்த வெறுவெளியில் அந்தமிலா பாழடங்கி தேக்கிய பின் முந்தி வரும் அவ்வறிவுக்கு அப்பாலும் சென்று அகண்டம் உள்வடக்கி செவ்வறிவே ஆகி திகைப்பு ஒளிந்திட்டு எவ்வறிவும் தானாய வீடளித்து தன்னில் பிரிவிலா ஊனாகி எவ்வுயிருக்கும் உள்புகுந்து மேனியிலா அஞ்சு அவத்தையும் கடந்து ஆய பெரும் பேர் ஒளிக்கே தஞ்சமென சென்று தலைப்பட்டு வஞ்சமர தான் அந்தமில்லாத தன்னழியால் ஓங்கி வரும் ஆனந்தம் என்பதோர் ஆறுடையான் அப்படின்னு அவங்க இந்த பாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெரிய பாட்டாக இருந்து இது ஆகிப்போச்சு மாஸ்டர்ஸ். அதாவது என்ன அப்படின்னா, முதல் பாட்டு வந்து என்ன, நதியை பற்றி தொடங்குது. இலகவே செய்ய தரும செழுங்கிரியின் மீது இழிந்து வையம் பரவ மகிழ்ந்து எழுந்து அங்கு ஐயம் அப்படின்னு தான் அந்த தொடங்குது இந்த பாடல். ஸோ இல்லை இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நதியை பற்றி, அந்த ஆறை பற்றி தான் இங்கே வந்து இறைவனுடைய உறுப்பாகிய அந்த ஆறு மலையை பற்றி சொல்லிட்டாங்க. அடுத்து ஆறு பற்றி என்ன சொல்கிறாங்க? இந்த ஆறு சிவபுண்ணியம் என்னும் செழுமையான மலையிலிருந்து இறங்கி உயிர்களின் பொருட்டு என்னென்ன நன்மைகளை செய்கிறது என்பதை இப்பகுதியில் உமாபதி சிவம் கூறுகிறார். அப்ப இந்த ஆறானது எங்கிருந்து வருதான்? சிவபுண்ணியம் என்னும் அந்த செழுமையான மலையிலிருந்து இறங்கி உயிர்களின் பொருட்டு என்னென்ன நன்மைகளை செய்கிறது அப்படிங்கிறத இப்பகுதியில் நமக்கு உமாபதி சிவம் கூறுறாங்க. இது வந்து எழுச்சி மிக்கதொரு காட்டாறு, சரிங்களா? அப்ப இந்த ஆற்றினுடைய திறம் அளவிடற்கு அரியது, இதனுடைய செயல்பாடுகள் வருமாறு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஆறு, மலை, நாடு, ஊரு, குதிரை, இப்படி தசாங்கம்னு சொன்னாங்க இல்லையா, இது எல்லாமே இறைவனுடைய உறுப்புகள் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து வர்ணிக்கிறாங்க, சரிங்களா? சரி, இப்போ நதியை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஆறானது சிவபுண்ணியம் என்னும் செழுமையான மலையிலிருந்து இறங்கி இந்த உயிர்களின் பொருட்டு என்னென்ன நன்மைகளை செய்கிறது என்பதை பகுதியில் உமாபதி சிவம் கூறுறாங்க. ஸோ இது எழுச்சி மிக்கதொரு காட்டாறு, இந்த ஆற்றினுடைய திறம் அளவிடற்கு அரியது, இதனுடைய செயல்பாடுகள் வருமாறு. அப்போ என்னென்னலாம் செயல்படுது, நமக்கு ஒரு உதவி செய்து அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர்களுக்கு ஏற்படும் ஐயம், களவு, அச்சம், காமம், கொலை, சினம் ஆகியவற்றை அழிக்கிறது. அப்போ இந்த ஆறானது இந்த உயிர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஐயம், களவு, அச்சம், காமம், கொலை, சினம் அப்படிங்கிறவற்றை எல்லாமே அழிக்கிறது. அளவற்ற வினைகளை எல்லாம் வீழ்த்துகின்றது. நம்முடைய வினையெல்லாம் வீழ்த்துது. யாரு? அந்த இறைவனுடைய அந்த உறுப்பாகிய அந்த ஆறு அப்படிங்கிறது. அம்பலவாணனின் நடனத்தை காண்பவரின் உள்ளம் மகிழுமாறு தோம் என்னும் ஓங்கார ஒளியை எழுப்பி வேதங்களின் தெளிவாகிய உயிருக்கு அருளை தரும் ஆகமங்களின் வழியே இந்த ஆறு ஓடுகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு இறைவனுடைய உறுப்புகளாகிய அந்த தசாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவனுடைய அந்த உறுப்புகள் தானே இதை வந்து சொல்கிறாங்க. அப்போ அரசனுக்குரிய இந்த 10 உறுப்புகளை பேரரசனாகி நம்முடைய சிவபெருமான் மீது ஏற்றி பாடுறாங்க. சரிங்களா? அப்போ வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க, உயிர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஐயம், களவு, அச்சம், காமம், கொலை, சினம் ஆகியவற்றை இது அழிக்குது, நம்முடைய வினைகளை எல்லாம் வீழ்த்துகுது. அப்புறம் அம்பலவாணனுடைய நடனத்தை காண்பவனுடைய உள்ள மகிழுமாறு தோம் அப்படிங்கிற ஓங்கார ஒளியை எழுப்பி வேதங்களினுடைய தெளிவாகிய உயிருக்கு அருளை தரும் ஆகமங்களின் வழியே இந்த ஆறு ஓடுகிறது. உயிர்களுக்குள்ள இந்த ஆணவம், கண்மம், மாயை என்னும் பறந்து கிடக்கும் இந்த காடுகளை அறவே வேர் அறுக்கிறது. இப்போ ஆறு அப்படியே மலையிலேருந்து கீழே இறங்கி அப்படியே அது ஒரு இடம் வழியாக அப்படியே ஓடி வரும் இல்லையா? அந்த மாதிரி வர்ணனை அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ உயிர்களுக்கு உள்ள இந்த ஆணவம், கண்மம், மாயை என்னும் பறந்து கிடக்கும் இந்த காடுகளை அறவே வேறு அறுக்கிறது. ஞான கல்வி ஆகிய இந்த ஆறு உலக கல்வியின் கரையை கடந்து ஓடுகிறது. சரிங்களா? இந்த ஞான கல்வியாகிய இந்த ஆறு உலக கல்வியின் கரையை கடந்து ஓடுகிறது. அடுத்தது பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்னும் 5 பூதங்களின் சட இயல்புகளின் விரிவை போக்குகிறது. இப்போ ஐம்பூதங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய ஜட இயல்பு இதை வந்து விரிவை வந்து போக்குது. உயிர்களின் உடலில் உள்ள மெய்வாய், கண்மூக்கு, செவி என்னும் பொறிகளின் வழி வெளிப்படும் புலன்களையும் அவற்றின் பயனாக எழும் பேராசையையும் இது அகற்றுகிறது. அப்போ இந்த ஆறு என்னெல்லாம் நமக்கு உதவி செய்யுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உயிர்களுக்குள்ள ஆணவம், கண்மம், மாயை என்னும் பறந்து கிடக்கும் காடுகளை அறவே வேற இருக்குது. ஞான கல்வியாகிய இந்த ஆறு உலக கல்வியினுடைய கரையை கடந்து ஓடுகிறது. பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்னும் 5 பூதங்களினுடைய ஜட இயல்புகளுடைய விரிவை போக்குகிறது. உயிர்களின் உடலில் உள்ள மெய்வாய், கண்மூக்கு, சிவி என்னும் பொறிகளின் வழி வெளிப்படும் புலன்களையும் அவற்றின் பயனாக எழும் பேராசையையும் அது அகற்றுகிறது. அன்றாடம் உயிருக்கு நலிவை ஏற்படுத்தி வரும் கை, கால், வாய், கருவாய், எருவாய் என்னும் 5 செயற்கருவிகளின் தொழில்பாடுகளை அடக்குகிறது. இப்போ இது எல்லாமே 36 தத்துவத்துக்குள்ளே வரக்கூடியது. இது எல்லாத்தையுமே நமக்கு சரிப்படுத்துது இந்த ஆறு அப்படிங்கிற அந்த இறைவனுடைய உறுப்பு. சரிங்களா? நம்ம வந்து சரி பண்ணுது. அன்றாடம் உயிருக்கு நலிவை ஏற்படுத்தி வரும் கைகால் வாய் கருவாய் எருவாய் என்னும் 5 செயற்கருவிகளின் தொழிற்பாடுகளை அடக்குகிறது. எளிதில் நீக்க முடியாத சுற்றத்தாரின் தொடர்பு என்னும் பெரும் தோட்டத்தை பெரும் வெள்ளமாக பறந்து ஓடி நீக்குகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எளிதில் நீக்க முடியாத சுற்றத்தாருடைய தொடர்பு பந்தம் வருது இல்லையா, அந்த சுற்றத்தாருடைய தொடர்பு அப்படிங்கிற அந்த பெருந்தோட்டத்தை இந்த ஆறு பெரும் வெள்ளமாக பறந்து ஓடி வந்து நீக்குதான். அடுத்தது மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் என்னும் அகக்கருவிகள் நான்கும் ஒன்றுக்கொன்று பொங்கி எழுவதை சிந்தும்படி செய்து வீழ்த்துகிறது. இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த அகக்கருவிகள் இருக்கு இல்லையா, இந்த நான்கும் ஒன்றுக்கொன்று பொங்கி எழுறத அது வந்து சிந்தும்படி அது வந்து செய்து அதை வீழ்த்துது அப்படின்னு சொல்கிறாங்க.
அவ்வாறே தாமதம், ராசதம், சத்துவம் என்னும் உயிர் குணங்கள் மூன்றும் ஒன்றை விட ஒன்று அருளால் ஓங்கி நின்று மோதுவதை ஒழிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மூன்று குணங்களும் ஒன்றை விட ஒன்று அருளால் ஓங்கி நின்று மோதுத, அதாவது ஆறு வந்து ஒழிக்குது. மனித உடலில் உள்ள 3.5 கோடி உரோமங்களும் சிலிர்த்து எழுமாறு விதிர்விதிப்பு எய்தி, அதாவது மனித உடலில் உள்ள 3.5 கோடி உரோமங்களும் சிலிர்த்து எழுமாறு விதிர்விதிப்பு எய்தி ஆனந்த கண்ணீர் ததும்பும்படி உயிர் ஐம்புல அந்த நுகர்வில் மயங்கி நிற்பதை போக்குகிறது. நம்முடைய ஐம்புல நுகர்வில் நாம் மயங்கி நிற்கிறோம் இல்லையா? அந்த ஐம்புலன் அந்த நுகர்வில் நாம் மயங்கி நிற்கும் போது நமக்கு என்ன ஆகுது? இந்த மனித உடலில் உள்ள 3.5 கோடி ரோமங்களும் சிலிர்த்து எழுமாறு விதிர்விதிப்பு எய்தி ஆனந்த கண்ணீர் ததும்பும்படி இந்த உயிரானது இந்த ஐம்புல நுகர்வில் மயங்கி நிற்கதை போக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு வினைகளுக்கு உட்படும் உயிர்களுக்கு வினை விளைவை ஏற்படுத்தாத அந்த பற்றின்மை என்னும் வயலினுள் இந்த ஆறு புகுந்து, அதாவது இவ்வாறு வினைகளுக்கு உட்படும் அந்த உயிர்களுக்கு அந்த வினை விளைவை ஏற்படுத்தாத பற்றின்மை என்னும் அந்த வயலினுள் ஆறு புகுந்து, அந்த வினை விளைவை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா நம்ம பற்றின்மையாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் இந்த பற்றின்மை அப்படிங்கிற வயலுக்குள்ளே இந்த ஆறு புகுந்து நறுமணம் பூசிய மார்பினை உடைய பெண்களின் இன்பத்தை நாடி செல்லும் உயிரினுடைய மயக்கத்தை போக்குகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இவ்வாறு வினைகளுக்கு உட்படக்கூடிய அந்த உயிர்களுக்கு வினை விளைவை ஏற்படுத்தாத அந்த பற்றின்மைங்கிற வயலுக்குள்ள இந்த ஆறு ஆனது பாய்ந்து அல்லது புகுந்து இந்த நறுமணம் பூசிய அந்த மார்பினை உடைய பெண்களினுடைய இன்பத்தை நாடி செல்லக்கூடிய உயிரினுடைய மயக்கத்தை இந்த ஆறு போக்குகிறது. அடுத்தது அக்னி மண்டலம், சந்திர மண்டலம், சூரிய மண்டலம் என்னும் 3 மண்டலங்களையும் நெறிப்படுத்தி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா என்னும் இந்த 6 ஆதாரங்களிலும் பறந்து செல்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சூரிய மண்டலம், அப்புறம் வந்து சந்திர மண்டலம், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த மூன்றாவது மண்டலம் வந்து அக்னி மண்டலம். அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், இந்த 3 மண்டலங்களையும் நெறிப்படுத்துது. சரிங்களா? அடுத்தது நம்முடைய 6 ஆதாரங்களிலும் இது பறந்து செல்கிறது. இப்போ வந்து ஒரு வர்ணனை மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஆறு மலையிலிருந்து இறங்கி வந்து எப்படி அப்படிலாம் எதெல்லாம் கிராஸ் பண்ணி நமக்கு எதெல்லாம் உதவி செஞ்சுக்கிட்டு போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒன்றோடு ஒன்று மாறுபட்டு பொருதும் அந்த பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்னும் 10 வாயுக்களும் மேற்பட விளங்கி பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்னும் ஐம்பெரும் பூதங்களும் தம்முள் மாறுபடாமல் அண்டத்தும் பிண்டத்தும் ஒழுங்காக நிற்குமாறு அவற்றின் வழி இந்த ஆறு ஓடுகிறது. இப்போ பாருங்க, நம்முடைய 10 வாயுக்களும் அதே மாதிரி ஐம்பூதங்களும் நமக்குள்ள மாறுபடாமல் இந்த அண்டத்தும் பிண்டத்தும் ஒழுங்காக நிற்கணும் இல்லையா? அதுக்காக இந்த அவற்றின் வழியாக இந்த ஆறு ஓடணும். நிவர்த்தி கலையினுடைய அதிபராகிய பிரம்மாவின் படைப்பையும், இப்போ நம்ம வந்து 5 விதமான கலைகளை நம்ம முன்னாடி பார்த்துருப்போம். சுத்த வித்தையில் நமக்கு வந்து நிலைக்களமாக கொண்டு அந்த ஒவ்வொரு படைப்பை வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த நிவர்த்தி கலையினுடைய அதிபராகிய பிரம்மாவினுடைய படைப்பையும், பிரதிட்டா கலையினின்று காத்தல் தொழிலை செய்யும் அந்த விட்டுணுவையும், வித்யா கலையிலிருந்து சங்காரத்தை செய்யும் உருத்திரனையும், சாந்தி கலையில் நிலை பெற்று மறைத்தலை செய்யும் மகேசனையும், சாந்தி கலையில் நிலை பெற்று மறைத்தலை செய்யும் மகேசனையும், சாந்தியாதீத கலைக்கு காரணராகிய அருளத் தொழிலை செய்யும் இந்த 5 முகங்களை உடைய சதாசிவ மூர்த்தியையும், இவர்கள் உரையும் அந்த கலைகளுக்கு காரணமாகிய சுத்தமாயையின் அதோ முகம், அதாவது கீழ் நோக்கிய முகம், அதோ முகமாகிய விந்துவான பராசக்தியையும், அந்த சுத்தமாயையில் ஊர்த்துவ முகமாய், அதாவது மேல் நோக்கியது ஓசை வடிவாகிய அபரநாதத்துக்கும் மேல் சென்று தூய வெட்ட வெளியில், அதாவது 36 தத்துவங்களுக்கும் அப்பால் நின்று பரவிந்து பரநாதம் ஆகிய இரண்டையும் தனக்குள் அடக்கி அதற்கு மேல் இடையெல்லையை கடந்து இந்த ஆறு ஓடுகிறது. அப்போ அவன் இறைவன் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத காட்டுறாங்க. அதாவது நிவர்த்தி கலையின் அதிபராகிய பிரம்மாவின் படைப்பையும், பிரதிட்டா கலையினின்று காத்தல் தொழிலை செய்யும் விட்டுணுவையும், வித்யா கலையிலிருந்து சங்காரத்தை செய்யும் ருத்திரனையும், சாந்தி கலையில் நிலை பெற்று மறைத்தலை செய்யும் மகேசனையும், அப்புறம் வந்து சாந்தியாதீத கலைக்கு காரணராகிய அருளல் தொழிலை செய்யும் இந்த 5 முகங்களை உடைய சதாசிவ மூர்த்தியையும், இவர்கள் உரையும் கலைகளுக்கு காரணமாகிய சுத்தமாயினுடைய அதோமுகமாகிய விந்துவான அந்த பராசக்தியையும், இப்போ விந்து நாதம் எல்லாமே சுத்த தத்துவத்தில் வரும் இல்லைங்களா? அப்போ அந்த விந்துவான இந்த பராசக்தியையும், அப்போ நம்ம அபரநாதம் அபரவிந்து, அதுக்கு மேலே பரநாதம் பரவிந்து, அதுக்கும் மேலே தான் அவர் இருக்கார். அப்போ அது சொல்கிறாங்க, அதோ முகமாகிய விந்துவான பராசக்தியையும் அந்த சுத்தமாயையில் ஊர்த்துவ முகமாய் ஓசை வடிவாகிய அபரநாதத்துக்கும் மேல் சென்று அந்த தூய வெட்ட வெளியில் இந்த 36 தத்துவங்களுக்கும் அப்பால் நின்று பரவிந்து பரநாதம் ஆகிய இரண்டையும் தனக்குள் அடக்கி, அப்போ அதுக்கும் மேலே அவர் நின்னா தான் தனக்குள்ளே இந்த பரவிந்து பரநாதத்தை அடக்க முடியும். அப்போ பரவிந்து அப்புறம் பரநாதம், சரிங்களா? இந்த இரண்டையும் தனக்குள் அடக்கி அதற்கு மேல் அதற்கும் மேலே இடை எல்லையையும் கடந்து இந்த ஆறு ஓடுகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அதுக்கும் மேலே அந்த எல்லையும் கடந்து தான் இந்த இறைவன் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஸோ அனைத்து பொருட்களையும் தனக்குள் அடக்கி எல்லா அறிவும் தன்னகத்தே பெற்ற அந்த பேரின்ப பெரு வீட்டினை நல்கி. அப்போ என்ன சொல்கிறாங்க? அனைத்து பொருட்களையும் தனக்குள் அடக்கி எல்லா அறிவும் தன்னகத்தே பெற்ற அந்த பேரின்ப பெரு வீட்டினை நமக்கு நல்கி உடலை விட்டு பிரியாத அந்த உயிர் போல எல்லா உயிர்களையும் தன்னுடம்பாக பெற்று உள்புகுந்து உயிர்களின் அந்த உடம்பிற்கு உள்ள அந்த ஐந்து அவத்தைகளையும் கடந்து அப்பாற்பட்டு மேலாக விளங்கும் அந்த பேரொளி பிளம்பின் இடத்தே. அப்போ பாருங்க, அனைத்து பொருளையும் தனக்குள்ள அடக்கியிருக்காரு. எல்லா அறிவும் தன்னகத்தை பெற்ற இந்த பேரின்ப வீட்டுன்னு நமக்கு நல்கிறாரு. இந்த உடலை விட்டு பிரியாத உயிர் மாதிரி எல்லா உயிர்களையும் தன்னுடம்பாகவே அவர் பெற்று அந்த உயிர் அந்த உடலை அந்த தன்னுடைய உடம்பாகவே பெற்று அதுக்குள்ளே உள்புகுந்து அந்த உயிர்களுடைய உடம்புக்குள்ள அந்த ஐந்து அவத்தைகளையும் கடந்து அப்பாற்பட்டு மேலாக விளங்கக்கூடிய அந்த பேரொளி பிளம்பின் இடத்தே அடைக்கலம் என போய் அடைந்து முடிவில்லாத தன் அருளால் வளர்ந்து ஓங்கும் தன்மையை உடையது இந்த ஆறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி உயிருக்குள்ள உடலுக்குள்ள உயிராகவும் இருக்கிறாரு, அந்த எல்லா உயிர்களையும் தான் உடம்பாகவும் பெற்றிருக்கிறாரு. அதுக்கு உள்ள புகுந்து இந்த உயிர்களுடைய அந்த ஐந்து அவத்தைகளையும் கடந்து அப்பாற்பட்டு மேலாக விளங்கக்கூடியவர் அடைக்கலம் என போய் அடைந்து இந்த முடிவில்லாத தன்னுடைய அருளால் வளர்ந்து போகும் தன்மையை உடையது இந்த ஆறு. அப்போ இந்த ஆறு மலையிலிருந்து இறங்கி வந்து உயிர்களின் பொருட்டு இத்தனை பேர் உதவிகளை செய்து வருவதை படிப்படியாக உமாபதி சிவம் இங்கு தெளிவாக நமக்கு விளக்கி உள்ளார். அடுத்து வர்றது நாடை பற்றி அடுத்து வரப்போகுது. ஓகே மாஸ்டர்ஸ், ஸோ இந்த ஆறு நமக்கு எவ்வளவு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து காட்டியிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து இங்கே இறைவனுடைய இந்த நதியாகிய ஆறு இப்போ தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பாருங்களேன், இப்போ அறம் என்ற அந்த மலையிலிருந்து தோன்றி சமவெளியில் இறங்கி உலகோர் மகிழ பொங்கி பறந்து தன் வெள்ளப் பெருக்கால் ஐயம் களவு அச்சம் காமம் கொலை சினம் ஆகிய எல்லாவற்றையும் அழித்து வினையாகிய காட்டை வேரறுத்து தொம்மென்று முழங்கி சுருதியாம் வேதங்களும் செம்மையான ஆகமங்களும் தன்னோடு ஓடிவர மும்மலமாகிய காட்டை வேரறுக்கும் கல்வியாகிய கரையை கடக்கும் மெய்வாய் கண்மூக்கு செவி என்ற பொறிகளின் வழியே செல்லுகின்ற அந்த ஆசையை அழிக்கும் ஐம்பூதங்களால் வருகின்ற உணர்வினை அழிக்கும் வாக்கு பாதம் கை கை கையருவாய் கருவாய் என்ற கண்மேந்திரியங்களை நீக்கி ஓடி கட்டுக்கள் என்ற சோலைகளை பறித்து எங்கும் பரந்தோடி மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்னும் அந்த கரணங்கள் நான்கையும் சிந்திடும்படி மோதி அருள் என்னும் தன்மை நிறைந்து இருக்கும். முக்குணங்களின் வயப்படாமல் மயிர் குச்சரிந்து புலகம் அரும்ப அந்த ஐம்புலன்களால் ஏற்படும் மயக்கத்தை போக்கும். அறிவு நிறைந்திடும்படி ஓடும் மகளிர் மீது உண்டாகும் மயக்கத்தை ஒழிக்கும். சந்திரன் சூரியன் நெருப்பு என்னும் மூன்று மண்டலங்களையும் நெறிப்படுத்தும். மூலாதாரம் ஆகிய 6 ஆதாரங்களிலும் முறையே செல்லும். 10 வகை காற்றுகளுக்கும் மேற்பட்டு ஐம்பூதங்களையும் செம்மை நெறியில் அது நிறுத்தும். நான்முகன் திருமால் ஈசன் மகேசன் சதாசிவன் ஆகியவர்களுக்கு உட்பட்ட அந்த பெருவெளியிலே சென்று அதனையும் தன்னுடைய மயமாக்கும். உயிர்களை அறிவோடு கூட்டி அவற்றின் திகைப்பினை ஒழிக்கும் எல்லா அறிவினையும் தனது பேரறிவாய் நிற்குமாறு அந்த வீடு பேற்றினை அளிக்கும். உடலோடு இணைந்திருக்கும் உயிரில் தானும் கலந்து அவற்றின் 5 அவத்தையும் கடந்து அந்த பேரொளி பிளம்பில் தலைப்பட்டு வஞ்சமர முடிவில்லாத பேரருளாய் பரவி வருகின்ற மகிழ்ச்சி என்னும் நதியினை உடையவன் அந்த இறைவன் அப்படின்னு வந்து அதை சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இங்கே இறைவனுடைய நதியாகிய ஆறு இப்பகுதியில் குறிக்கப்பட்டிருக்கு. அருளால் ஓங்கி வருகின்ற ஆனந்தமே இறைவனுடைய இந்த ஆறு, சரிங்களா? அந்த அருளால் ஓங்கி வருகின்ற அந்த ஆனந்தம் அருள், அதுதான் இறைவனுடைய ஆறாக இங்கே சொல்கிறாங்க. ஸோ இந்த நீண்ட பகுதியில் இறைவனுடைய அருளானது எவ்வாறெல்லாம் தீமைகளை நீக்கி நன்மைகளை சேர்த்து பாவங்களை போக்கி புண்ணியங்களை சேர்த்து மலங்களை போக்கி ஞானத்தை தந்து வினைகளை போக்கி வீடு அளிக்கும் என்று அனைத்தையும் உமாபதி சிவம் இங்கே நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இத்தகைய அருள் நிலையால் கிடைக்கப் பெறுகின்ற அந்த பேரானந்த பெருவெள்ளமே இறைவனுடைய ஆறாகும் அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு எடுத்து சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ இறைவனுடைய அந்த பேரானந்த பெருவெள்ளத்தை தான் இறைவனுடைய ஆறு அப்படின்னு, அதாவது இறைவனுடைய உறுப்புகளாகவும் அதை வந்து ஓமை காட்டி இறைவனுடைய ஆறு அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த ஆறு நமக்கு என்னெல்லாம் உதவி செய்யுது இந்த ஆத்மாக்களுக்கு ஆன்மாக்களுக்கு அப்படிங்கிறதே இந்த பாட்டில் நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. Okay masters, thank you masters.